வாருங்கள் நண்பர்களே, எதிர்மறை எண்ணங்களை தடுப்பது எப்படி என்பது பற்றி ஒரு கதையை கேட்போம். ஒரு இளம் துறவி தனது புத்திசாலி ஆசானை அணுகி, ஆசிரியரே, நான் எவ்வளவு தியானித்தாலும் என் மனதில் அடிக்கடி கரைபடிந்த எதிர்மறை எண்ணங்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. அவை என்னிடம் வராமல் தடுப்பதற்கான வழி தெரியவில்லை. தாங்கள்தான் எனக்கு தகுந்த பதிலை அளிக்க வேண்டுமென்று வேண்டி கேட்டுக்கொள்கிறேன் என்று கூறினார். ஆசான் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தார். பிறகு அவர் துறவியை அருகிலுள்ள ஒரு கிணற்றுக்குப் அழைத்துச் சென்றார். அங்கு அந்த சீடனின் கையில் ஒரு கோப்பையை கொடுத்து, இந்த கோப்பையை தண்ணீரால் நிரப்பி, அதை தெளிவாகவும் அமைதியாகவும் இருக்கும் வரை கிளறுங்கள் என்றார். ஆசான் சொல்லியபடி அந்த சீடன் கோப்பையை எடுத்து தண்ணீரை நிரப்பி மெதுவாக கிளறத் தொடங்கினார். ஆனால் எவ்வளவு மெதுவாக கிளறினாலும் தண்ணீர் தெளிவாக இல்லாமல் தூசு கலந்து இருந்தது. குழப்பமடைந்த அந்த சீடன் என்ன செய்வது என்று தெரியாமல் ஆசானை நோக்கி பார்த்தார். ஆசான் புன்னகைத்துக் கொண்டே கோப்பையை அந்த சீடனின் கைகளிலிருந்து எடுத்துக்கொண்டு தன் அருகில் வைத்தார். சீடரே, இப்போது கொஞ்ச நேரம் காத்திருங்கள் என்றார். அமைதியாக காத்திருந்தார் அந்த சீடன். நேரம் ஆகாக தண்ணீரில் கலந்திருந்த அந்த தூசுக்களும் துகள்களும் மெதுவாக அந்த குவளையின் கீழ் அடிபடிந்து கொண்டிருந்ததைக் கண்டார். சிறிது நேரம் கழித்து அந்த குவளையில் இருந்த தண்ணீரானது தெளிவாகவும் அமைதியாகவும் மாறியது. ஆசான் அந்த சீடனிடம் கோப்பை நோக்கி சுட்டிக்காட்டி, நீங்கள் உங்கள் எதிர்மறை எண்ணங்களை இதேபோலச் சமாளிக்க வேண்டும். உங்கள் எதிர்மறை எண்ணங்களை உங்களின் மற்ற எண்ணங்களோடு கலக்க முயன்றால் மேலும் குழப்பம்தான் உருவாகும். அதற்கு மாறாக அவற்றை வெறுமனே கவனித்து எந்த எதிர்ப்பு அல்லது மதிப்பீடுமின்றி நிற்கும் போது அவை தானாகவே அமைதியாகி தெளிவாக மாறும் என்றார். ஆசானின் பதிலை கேட்ட சீடன் மிகவும் மகிழ்ந்தான். எந்தவொரு எதிர்மறை எண்ணமும் தண்ணீரில் கலந்த தூசு போன்றவை. அவற்றை கிளறாமல் அமைதியாக கவனித்தால் அவை தானாகவே அடங்கிவிடும் என்கின்ற மாபெரும் பாடத்தை தன்னுடைய ஆசான் தனக்கு சொல்லிக் கொடுத்து தன்னை தெளிவடையச் செய்ததை எண்ணி அவருக்கு நன்றி தெரிவித்து வணங்கினான். ஆகவே நண்பர்களே, நமக்கு எப்போதெல்லாம் எதிர்மறை எண்ணங்கள் தோன்றுகிறதோ அப்போதெல்லாம் நாமும் அதை பிற எண்ணங்களோடு கலக்காமல் அமைதியாக அதை அணுகினால் அது தானாகவே நம்மை விட்டுச் சென்றுவிடும் என்பதை புரிந்து கொள்வோம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் என்னுடைய சானலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்யவும். மேலும் பெல் ஐகான் பட்டனை அழுத்தவும். இதனால் நான் பதிவிடும் ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் தவறாமல் பார்க்க உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.